ஆர்எஸ்எஸோட கையோடியில முதல் நம்பர் யாருனாக்க திராவிடம் தான், ஸ்டாலினும் திமுகவும் தான்.
ஆமா.
ஆனால் இனிமேல் ஜாதியை முழுமையாக கையில் எடுக்கக்கூடிய நபர்கள் யாரா இருப்பாங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஆ இருப்பாங்க, பிஜேபியா இருக்கும். இனிமேல் தமிழ்நாட்டில் ஜாதியை வளர்க்கக்கூடிய ஜாதி சங்க தலைவர்களாக இருப்பவர்கள் யாருன்னா பின்புலத்தில் ஆர்எஸ்எஸ் ஆட்களாக இருப்பார்கள். ஆர்எஸ்எஸ் ஆல் வளர்க்கப்படுவார்கள், ஆர்எஸ்எஸ் ஆல் பொருளாதாரம் கொடுக்கப்படும். இதுதான் இனிமேல் இறந்துட்டு.
புரியுது.
அப்ப நம்ம இதெல்லாம் மாத்தணும். இங்கே வரல, இன்னைக்கு இது இதே ஏற்றத்தாழ்வு ஜாதியத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் மதத்திலையும் இருக்கு. இதை பூரா சரி செய்யணும்னா அடிப்படையில ஒருத்தனுக்கு கல்வி, விழிப்புணர்வு, பொருளாதாரம், இது மூணுலையும் ஜெயிச்சிட்டான்னா கல்வி இருக்கணும், அதன் மூலமா உங்களுக்கு விழிப்புணர்வு கிடக்கணும், அதோட சேர்த்து அவன் பொருளாதாரத்துல செட்டில் ஆகணும். இது மூணு நடந்துருச்சுன்னா யாரும் நாடக காதலும் செய்ய மாட்டாங்க, நாடக திருமணங்களும் செய்ய மாட்டாங்க, ஆணவ படுகொலைகளும் நடக்காது.
புரியுது.
அவனா விரும்பின திருமணத்தை விரும்பின நபர்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கும் உண்மையான காதலர்கள் வெவ்வேறு சமுதாயத்துல, இந்த சமுதாயத்துல எந்த ஆணவ படுகொலை நடக்குதோ அந்த இரு சமுதாயங்களுமே நல்லபடியாக திருமணம் செய்து மனது ஒத்து பொருளாதாரத்திலும் சிறந்து இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவருடைய கல்வியும் அவருடைய விழிப்புணர்வும் பொருளாதாரம் தான்.